நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு போக்குவரத்து துறையிலிருந்து மாபெரும் காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருப்பதாக தமிழக அரசு அதிரடி அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பதிமூணு ஆண்டுகளாக இதுவரை ஒரே காலி பணியிடங்கள் கூட எடுக்கப்படவில்லை. எஸ்டிசி அதே போல் டிஎன்எஸ்டிசி இந்த ரெண்டு இது இருக்குது, கோட்டங்கள் வேறையாக இருக்குது. ஆனால் டிஎன்எஸ்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய பேருந்துகளை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கண்டக்டர் இல்லாமல் டிரைவரு கண்டக்டர் இப்போ ரெண்டு வேலையும் அவங்களே செய்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி வளர்ந்த நிலையில் பார்த்திங்கன்னா டிரைவரும் கண்டக்டரும் ஒரே ஒருத்தர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிரைவருக்கும் அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க ஹெவி கண்டக்டர் லைசன்ஸும் முடிச்சு வைங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாங்க, டிரைவர் கண்டக்டர் ரெண்டு பேரும் மட்டும் வந்து ரெண்டு வேலையுமே செஞ்சுக்கணும். ஓகே, ஏன்னா அந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் டிரைவர் கண்டக்டர் நம்பி முடிச்சு வைங்க. தமிழக அரசு போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா driver, conductor, technical staff, J E, A E, fitter இந்த மாதிரி பணியிடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலியாக உள்ளது. இதனால் பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.